விளையாடலாமா? முதல் சுற்று 3 எழுத்து சொற்களை கண்டுபிடிக்க வேண்டும்.
விளையாடலாம் ஐயா.
உனக்கான முதல் சொல், அதற்கான முதல் எழுத்து.
துறவு.
துறவு.
தொலைவு.
தொலைவா? இது தூ இல்ல?
துறம்.
துறம். பரவாயில்ல, அது உனக்கு முதல் சொல் வெற்றிகரமா அமையல. அது என்ன சொல்லுன்னு பார்ப்போமா? திரையில் துகில். துகில் என்றால் ஆடை. சரி, இரண்டாவது சொல்லுக்கு போவோம்.
கூடம்.
கூடம்.
கூட்டு.
கூட்டு. 8 மதிப்பெண்கள். வேற சொல்லே கிடைக்கல. கூட்டு தெரிஞ்சதுன்னு சொன்ன அதுவே விடையாகவும் ஆகிவிட்டது. இறுதிப் போட்டி என்பதால் எல்லாமே கடுமையான சொற்களாக இருக்க வேண்டும் என்று பொருள் இல்லை. அதனால தான் சொல்ல முடிந்த சொற்களும் வரும், அப்பப்போ வரலாம். இப்போ இறுதி வாய்ப்பு, மூன்றாவது சொல் முதல் சுற்றில்.
வேகம்.
வேகம்.
வேட்டு. வேட்டி.
வேட்டி. மூன்றாவது சொல்லும் அவ்வளவு வெற்றிகரமாக அமையல. அது என்ன சொல்லுன்னு தெரிஞ்சுக்கோமா? வேனில். வேனில்னா கேள்விப்பட்டிருக்கியா?
இல்லையா?
வேநீர் காலம்னு சொல்லுவோம். யாராவது சொல்லுங்க. வெயில், அவ்வளவுதான். வேனில்னா வெயில், வேநீர் காலம்னா வெயில் காலம்.